சூப்பரான டைம் பீரியடு தான் துளாராசிக்காரங்களுக்கு இனிதே ஆரம்பம். ஒன்றே ஒன்று கண்டிப்பாக நான் யாருக்கு சொல்லணுமோ இல்லையோ துளாராசிக்காரங்களுக்கு சொல்லி ஆகணும். நீங்கள் என்னை திட்டுவீங்களோ இல்லை கழுவி ஊற்றுவீங்களோ என்ன வேணால் பண்ணிக்கங்க, ஆனால் தயவு செஞ்சு நம்புங்க. சும்மா வந்து உயிர் தான் மிச்சம் இருக்குது, அதுதான் மிச்சம் இருக்குது. நல்ல காலத்தை முறையாக சரியாக பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போனால் தானே அதுவும் நல்லா இயக்கும் நம்மள. நீங்களே உங்கள் மேலே நம்பலை அப்படின்னா நான் நம்புறேன் இல்லை யாரோ ஊற்றி நான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், நல்லது தான் நடக்கும் நான் நம்புகிறேன். கிரகங்கள் வந்து அதுக்கான வழியெல்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. ஒவ்வொரு Peyarchi போட்டாலுமே அது இல்லை இது இல்லைன்னா என்ன, இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு, இப்படிலாம் இருக்க போகுதுன்னு எல்லாம் நான் இல்லை எல்லா அஸ்ட்ராலஜருக்கும் அப்படி தான் பண்ணுறீங்க. ஏன் நம்புங்க, ஏதாவது ஒரு வாக்கு கண்டிப்பாக பலிக்கும். நல்லதை மட்டும்தான் வந்து இந்த அந்த காலத்துல விரிச்சி கேட்டல்னே ஒன்று இருக்குது. பாசிட்டிவாக பேச மாட்டாங்களான்னு ஏங்குற காலம்லாம் இருக்குது. எல்லா ஜோதிடர்களும் நீங்கள் நல்லா இருக்க போறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் துளாராசிக்காரங்களுக்கு இவ்வளோ சந்தேகம்னே தெரியல. எப்பயுமே துருதுருப்பாக குதூகலமாக எல்லாத்த பற்றியும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டு எல்லாத்த பற்றியும் சீர்தூக்கி பார்த்துக்கிட்டு சரியான தராசு அது. துலாம்னாலே தராசு தான். யார் ரைட்டு யார் தப்புன்னு பார்த்துட்டு எங்கே எப்படி வளைஞ்சு கொடுத்து போகணும்னு தெரிஞ்சுட்டு எல்லாமே வந்து கையகத்தே வச்சுட்டு இருக்கக்கூடிய சூப்பரான ஆட்கள் தான் துளாராசிக்காரங்க. நீங்களே டவுட் பட்டா எப்படி இருக்கிறதுலே யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ ரிஷபத்துக்கும் துலாமும் தான் நல்லா இருக்கு இந்த வருஷம்.